கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திக்கிறதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். எசேக்கியேல் அந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு தீர்க்க தரிசனத்தை அறிவிக்கிற நேரத்திலே எலும்புகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் உரைத்த பொழுது ஆவி அவர்களுக்குள்ள பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த காட்சியானது அன்று இருந்த இஸ்ரவேல் வம்சத்தாரை குறித்து சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனமாயிருக்கு. பிரியமானவர்களே, பதினாறாம் நூற்றாண்டிலே மார்ட்டின் லூத்தர் அவர்களுடைய காலத்திலே சபையின் நிலையும் ஆவிக்குரிய ரீதியாக உலர்ந்த நிலையிலே ஒரு ஜீவனற்ற நிலையிலே காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, அன்றிருந்த திருச்சபை தேவனுடைய நற்செய்தியை விட்டுவிட்டு வேதாகமத்தை மக்கள் படிக்கிறதுக்கு கூட தடைகளை விதித்திருந்த ஒரு சூழ்நிலை அந்த நாட்களிலே காணப்பட்டது. இதுவும் அன்று பார்க்கப்பட்ட நிலை எசேக்கியேலின் தீர்க்க தரிசனத்தை போல உலர்ந்த எலும்புகளின் பள்ளத்தாக்கை போல ஒரு உயிரற்ற நிலை அன்றைய சபையில இருந்ததாக சொல்லப்படுகிறது. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்ற வசனத்தோடு தேவன் மார்ட்டின் லூத்தர் அவர்களை சந்திக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அன்று அந்த நாளிலே அவர் வேதாகமத்தை வழமை போல வாசித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே தேவனுடைய ஆவியானவர் ரோமர் ஒன்று பதினேழு வசனத்தின் மூலமாக விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று உலர்ந்த போல சூழ்நிலைகள் மத்தியிலே இவருடைய இருதயத்துக்கு ஒரு ஜீவனாக வெளிப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. அந்த இருந்த சூழ்நிலையிலே எசேக்கியேலை போல மார்ட்டின் லூத்தர் அவர்கள் அந்த உலர்ந்திருந்த கர்த்தருடைய சபைக்கு வாக்குத்தத்த வார்த்தையாக தொன்னூற்றி ஐந்து விஷயங்களை அன்று பேச தொடங்கினார் என்று சொல்லப்படுகிறது. விட்டன்பெர்க் தேவாலயத்திலே அந்த கதவிலே அந்த தொன்னூற்றி ஐந்து விஷயங்களை எழுதி அதிலே ஒட்டினார் என்று சொல்லப்படுகிறது. எதிர்ப்பாக அல்ல, அன்று இருந்த சபைக்கு தீர்க்க தரிசனமாக அவர்கள் செயல்படுகிறதுக்காக, அவர்கள் மீண்டும் ஜீவனை அடைகிறதுக்காக அந்த மரித்த சபைக்கு அவர் பேசின காரியங்கள் தான் அந்த தொண்ணூத்தி ஐந்து விஷயங்கள். இவர் இந்த காரியத்தை பேசின பின்பு தேவனுடைய ஆவி உலர்ந்த எலும்புகளுக்குள்ளே பிரவேசித்தது. பிரியமானவர்களே, இவரை தொடர்ந்து அந்த நாட்களிலே கால்வின், ஸ்விங்லி, டிண்டேல் போன்ற தேவ மனுஷர்கள் நற்செய்தியை மக்களுக்கு தங்களது சொந்த மொழியிலே பேச ஆரம்பித்தார்கள் என்று நமக்கு வரலாறு சொல்லுகிறது. இதன் பின்பு வேதாகமம் அநேக மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டது. சுவிசேஷம் இன்னும் பிரசங்கிக்கப்பட்டது. தேவனுக்கான ஆராதனை உயிரடைந்தது என்று சொல்லப்படுகிறது. அன்று மரித்திருந்த திருச்சபையானது உயிரடைந்ததாக நமக்கு வரலாறு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, மக்கள் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுகிறோம் என்பதை அதை ஏற்றுக்கொள்ள தொடங்கினார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லுகிறது. எசேக்கியேலுடைய அந்த உலர்ந்த எலும்புகளைப் போல இந்த வார்த்தைகள் அன்று இருந்த உயிருள்ள திருச்சபையாக அது உருமாற தொடங்கினது. தேவன் தன்னுடைய வார்த்தையையும் தன்னுடைய ஆவியையும் கொண்டு அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையை உயிரடைய செய்து கொண்டிருந்தார். எசேக்கியேல் உலர்ந்த எலும்புகளை பார்த்தது போல லூத்தர் அவர்கள் உலர்ந்திருந்த சபையை கண்டார். தேவன் அன்று எசேக்கியேலை பார்த்து கேட்டது போல அன்று லூத்தர் அவர்கள் அன்று தேவன் கேட்கிற கேள்வியை புரிந்து கொண்டார். தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. இன்று உங்களுடைய குடும்பத்தை குறித்து, இன்று உங்களுடைய வீட்டிலா இருக்கட்டும், உங்களுடைய தேவையிலா இருக்கட்டும், உங்களுடைய உறவுகளிலா இருக்கட்டும், உங்களுடைய எதிர்காலத்தை குறித்த கனவுகளா இருக்கட்டும், எங்கேயெல்லாம் உயிரற்ற சூழ்நிலையை நீங்கள் பார்க்கிறீர்களோ, எங்கேயெல்லாம் உலர்ந்த சூழ்நிலையை பார்க்கிறீர்களோ, இன்றைக்கும் அதே தேவனுடைய வார்த்தைக்கு ஜீவன் உண்டு. அதே தேவனுடைய ஆவியானவர் அதற்குள் பிரவேசித்து ஜீவனை கொடுக்கக்கூடியவர். இந்த வார்த்தைகளை பற்றி கொண்டு உங்களுடைய சூழ்நிலைகள் மேல ஜீவனை பேசுவீர்களாக இன்று நீங்கள் அதிசயத்தை காண்பீர்கள். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். God bless you.